திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் முன்பு இருக்கும் கடற்கரையில் நடந்த அடுத்தடுத்த ஆச்சரியப்பட வைக்கும் அதிசயம். அப்படி என்ன நடந்தது என்பதை தற்போது பார்க்கலாம். திருச்செந்தூர் கடற்கரையில் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடல் நீர் உள்வாங்குவது வழக்கமான நிகழ்வுதான். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக பெஞ்சால் புயல் மற்றும் கனமழை காரணமாக மாலை நேரங்களில் திடீரென கடல் உள்வாங்கி காணப்பட்டது. நேற்றைய தினம் கடல் 80 அடிக்கு உள்வாங்கி காணப்பட்ட நிலையில் திருச்செந்தூர் நாழிக்கிணறு முதல் ஐயா கோவில் வரை பச்சை படிந்த பாறைகள் வெளியே தெரிந்தன. பக்தர்கள் கடல் நீர் உள்வாங்கிய பகுதிகளில் நீராடிய போதுதான் அவர்கள் கண்ணில் 4 அடி உயர கல்வெட்டு ஒன்று தென்பட்டது. அதில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்கள் சரியாக தெரியவில்லை. இதை அறிந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக தொல்லியல் துறை பேராசிரியர் சுதாகர் மற்றும் மதிவாணன் ஆய்வு மேற்கொண்டனர். கல்வெட்டை மைதா மாவு கொண்டு தூய்மைப்படுத்தி அதில் எழுதப்பட்டிருப்பது என்ன என்று பார்த்தபோது அதில் மாதா தீர்த்தம் என்று குறிப்பிட்டிருந்ததோடு இந்த தீர்த்தத்தில் பங்கேற்றால் சொர்க்கம் சேரலாம் என்றும் மொத்தமாக 15 வரிகளும் பொறிக்கப்பட்டிருந்தன. இதை பொதுமக்களும் பக்தர்களும் அதிசயமாக வியப்புடனும் ஆச்சரியத்துடனும் பார்த்தனர். இந்த கல்வெட்டு கிடைத்த அடுத்த 100 அடி தூரத்தில் கருங்கல் தூண் ஒன்றும் தென்பட்டது. அதில் ஒரு பக்கம் மட்டும் 17 வரிகள் பொறிக்கப்பட்டிருந்ததோடு பிதா தீர்த்தம் என்று வரிகள் தொடங்கின. இந்த இரண்டு கல்வெட்டுகளும் சுமார் 50 முதல் 100 ஆண்டுகள் பழமையானவை என்றும் நாழிக்கிணறுக்கு அருகே இந்த நல்ல தண்ணீர் கிடைக்கும் தீர்த்த கிணறுகளை குறிப்பதற்காக நடப்பட்டவையாக இருக்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இம்மாதிரியான நல்ல தண்ணீர் கிணறுகள் இந்த பகுதியில் நிறைய உள்ளதாகவும் அவற்றை சீரமைத்தால் கடலில் நீராடும் மக்கள் நல்ல தண்ணீரில் குளிக்க எளிதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. தீர்த்த கிணறுகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் நோக்கத்தில் இதுபோன்ற கல்வெட்டுகள் நடப்பட்டிருக்கலாம் என்றும் நாளடைவில் இயற்கை சீற்றங்களால் கடலுக்குள் புதைந்திருக்கலாம் என்பதும் தொல்லியல் ஆய்வாளர்களின் கணிப்பாக இருக்கிறது. தற்போது நாழிக்கிணறு தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடி வரும் நிலையில் செல்வ தீர்த்தத்திலிருந்து முருகப்பெருமானுக்கு அபிஷேக நீர் கொண்டு செல்லப்படுகிறது. இந்நிலையில் தற்போது கிடைத்திருக்கும் இரண்டு கல்வெட்டுகள் தீர்த்த கிணறுகள் குறித்த தகவல்களுடன் கிடைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.